குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பங்குனி மாதம் மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். இந்த மிதுன ராசிக்கு பங்குனி மாத துவக்கத்தில் என்ன கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் கேது, ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், 9ஆம் இடத்துல சுக்கிரன் சனி இணைவு, 10ஆம் இடத்துல சூரியன் ராகு புதன், 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழலில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, பங்குனி மாதம் 2ஆம் தேதி, அதாவது 15/3/2024 அன்றைய தேதிக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 6, 11க்கு அதிபதி, லாபஸ்தானக்கு அதிபதி, ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடமான பாகியஸ்தானத்துக்கு கும்பராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஒரு லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பாகியஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். இது எல்லா வகையிலையும் உங்களுக்கு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பில் தான் அந்த செவ்வாயானது 9ஆம் இடத்துக்கு போய் அமரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அடுத்ததாக பங்குனி மாதம் 12ஆம் தேதி, அதாவது 23/3/2024 அன்றைய தேதியில் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல நீசம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் மாறி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு கூட இணைவு பெறக்கூடிய ஒரு சூழல். பங்குனி மாதம் 12ஆம் தேதி புதன் பயிற்சி ஆகிறார் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பயிற்சியாகி பங்குனி 19ஆம் தேதி, அதாவது 1/4/2024 அன்னைக்கு புதன் பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடைந்து பங்குனி 27, அதாவது 9/4/2024 அன்னைக்கு மீண்டும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான மீன ராசிக்குள்ளேயே வக்ர பயிற்சி ஆகிறார் புதன் பகவான். இப்போ புதன் பகவான் வக்ரம் ஆகிறதும் வக்ர பயிற்சி ஆகிறதும் இந்த மாதத்தில் நடக்குது. அதனால் என்னென்ன மாற்றங்கள் மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன் புதன் வக்ரமாகிறது, வக்ர பயிற்சி ஆகிறதுனால மாற்றங்கள் அதிகமாக நடக்க போகுதுன்னா, உங்களுடைய ராசி அதிபதியே புதன் பகவான் தான். ஸோ அவர் ஒரு ஆக்சிலேஷனில் இருக்கார், நீசமாகிறார், மறுபடியும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றார். இந்த ஆக்சிலேஷனில் இருக்கிறதுனால சில விஷயங்கள் முன்பின் நடக்கும். அதை எப்படி நம்ம சமாளிக்கிறது அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி அப்படிங்கிறது சுக்கிரனுடைய பயிற்சி இந்த மாதத்தில் வரக்கூடிய பங்குனி மாதம் 18ஆம் தேதி, அதாவது 31/3/2024 அன்னைக்கு சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். முழுக்க முழுக்க நன்மைகளை தரக்கூடிய கிரகம் உங்கள் ராசி லக்னத்திற்கு சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 10ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் அடைகிறார். ஆல்ரெடி 10ல் ராகு பகவான் இருக்கு.
இப்போது 18 வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அதாவது ராகு மீனத்தில் வர்றதுக்கு 18 வருஷம் ஆகும் நெக்ஸ்ட் மீனத்துக்கு வர்றதுக்கு. அதே நேரத்தில் சுக்கிரனும் மீனத்தில் உச்சம் பெற்று அமரக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது 18 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அது இந்த வருஷம் இந்த மாதம் உங்களுடைய 10ஆம் இடமான மீன ராசியில் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். ஸோ அப்போ சுக்கிரன் 10ஆம் இடத்துல அமர்வதால் என்னென்ன விஷயங்கள் நன்மை, எதுலெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவான சைன் வருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சுக்கிரனுடைய லீலை என்ன நடக்க போகுது, ஏன்னா 12ஆம் அதிபதி கூடிய, ஸோ அதனால் சில விஷயங்கள் பாசிட்டிவ் இருக்குது, சின்ன நெகட்டிவ் இருக்குது, அதை பார்த்துடலாம். இப்படி ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வர்றோம். முதல்ல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல அமரக்கூடிய ஒரு சூழல். இந்த பங்குனி மாதம் முழுக்க சூரியன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மீன ராசியில தான் இருக்க போகிறார். பங்குனி 1ஆம் தேதியே மீனத்துக்குள்ள சூரியன் வந்துடுவார். பங்குனி மாதம் முடிய வரைக்கும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல திக்பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் திக்பலம் அடையுது. கூடவே இந்த மாதம் சந்திர கிரகணமும் சூரிய கிரகணமும் நடப்பதற்கு உண்டான சூழலை ஏற்படுத்துகிறது. ஏன்னா சூரியன் ராகுவோட நெருங்கி போறார். அப்போ உங்களுடைய சுய முயற்சி அப்படிங்கிறது அபரிவிதமாக இருக்க போகுதுங்க. அவ்வளவு தைரியம், அவ்வளவு தன்னம்பிக்கை இந்த மாதம் உங்களிடம் தென்படும். ஏன்னா சூரியன் அங்கே போய் திக்பலம் அடைகிறார், 3ஆம் அதிபதி. சகோதர வழி ஆதரவு பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். டாக்குமெண்ட்டு சம்மந்தமான விஷயங்களாகட்டும், ஒரு பாக பிரிவினை ஆகட்டும், ஒரு பத்திரப்பதிவாகட்டும், ஒரு வராத சர்டிஃபிகேட் வர்றதாகட்டும், இந்த மாதிரி எந்த விதமான காரியங்களாக இருந்தாலும், பேப்பர், பேனா, பென்சில், கையெழுத்து சம்பந்தமான விஷயங்களில் எந்த விதமான காரியங்களாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு கஷ்டமான காரியங்களாக இருந்தாலும் சரி, இறுதியில் உங்களுக்கு அது சாதகமாக மாறுவதை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருகிறார். ஃபைனலாக அது நம்மளுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழலாக அது வந்துடும், சாதகமாகவே வந்துடும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. இரண்டாவதாக, குழந்தைகளுக்கு படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்க போகுது. நல்ல ஞாபக சக்தி இந்த காலகட்டம் ரொம்ப நல்ல ஞாபக சக்தி இருக்க போகுது. உடல் ஆரோக்கியம் படிப்படியாக மேம்பட போகுது. முக்கியமாக அந்த காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமான விஷயங்களை தொந்தரவுகள் அனுபவிச்சுட்டு வந்த மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதிலிருந்து நிவர்த்தி கிடைக்க போகுது. அதுக்கு சரியான மருத்துவம் கிடைக்க போகுது, சரியான மருத்துவர் கிடைக்க போகிறார்.
மூன்றாவதாக மாமனார் அப்படிங்கிற ஒரு உறவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல். அதாவது உங்களுடைய வளர்ச்சிக்காக அவர்கள் பாடுபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ஸோ நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க இவ்வளோ தூரம் இறங்கி செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி போட்டு நம்மளும் அதுக்கு ஈடு கொடுப்போம். அவர்கள் மீது பாசமும் பற்றுதலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். ரொம்ப முக்கியமாக 10ஆம் இடத்துல ராகுவும் சூரியன் திக்பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கும்போது தொழிலில் உங்களை யாரும் அடிச்சுக்க முடியாதுங்க. எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அதை சமாளிச்சிடுவீங்க. எத்தனை பேர் எதிர்த்து நின்னாலும் அதை ஜெயிச்சிடுவீங்க. 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைன்னு சொல்லப்படுது இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய தொழிலில் உங்களுடைய தனித்தன்மை வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். யார் என்னத்தை சொன்னாலும் சரி, என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் செயல்படுவீங்க. அந்த தைரியம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை, மிகப்பெரிய வெற்றி தரும். தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு உண்டான புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை இந்த சூரிய பகவான் பெற்றுத் தருவார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குது அல்லது சூரிய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்தில் ஏதாவது கிரகங்கள் என்ன தசாபுத்தி நடந்தாலும் கட்டாயம் இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் நல்லா இருக்கும். ஆனால் இன்னொரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. தொழிலில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் மற்ற எல்லா விஷயங்கள்லையும் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. ஆனால் குடும்ப விஷயங்களில் கொஞ்சம் பின்னடைவு இந்த சூரியனால் ஏற்பட போகுது. காரணம் என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க தொழிலையே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு வேலை, தொழில், செய்யக்கூடிய காரியங்கள், அதில் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், அதுலேயே ஃபுல் பிளானிங், அதுலேயே மெனக்கெடுத்து குடும்பத்தை கவனிக்காமல் விட்டுருவோம். அதனால் குடும்ப உறவுகளிடையே சின்ன சின்ன கசப்பான அனுபவங்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் உண்டாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சப்போ பேரலராக எவ்வளவு தூரம் தொழிலுக்காக நீங்கள் உங்களுடைய நேரத்தை இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதில் ஒரு 20% குடும்பத்துக்காக இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். புதன் என்ன பண்ணுறாரு? பங்குனி மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் புதன் நீசமாக இருக்கார் 10ஆம் இடத்துல. ராகு கூட புதன் நீசமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஸோ அதுக்கப்புறம் பங்குனி 12 உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான மேச ராசிக்குள்ள புதன் பயிற்சி ஆகிறார். பாருங்க, பங்குனி 12லிருந்து பங்குனி 19ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு தினம். காரணம் என்ன அப்படின்னா, நிறையா மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்கள் கணவன் மனைவி தற்போதைய சூழ்நிலையில் சற்று பிரிந்திருக்க வேண்டிய ஒரு கட்டாயம், பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சூழல், ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வந்து பிரிந்திருந்தீங்க அப்படின்னா பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையை தேடி நீங்கள் செல்லும்போது அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த கிரக நிலைகள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அவர்களிடம் போய் பேசும்போது அது உங்களுக்கு சாதகமாக மாறும். எவ்வளவு பிரச்சனையை முகமே பார்த்து பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் கூட சேருவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. எப்போன்னா பங்குனி மாதம் 12ஆம் தேதி, அதாவது 23/3/2024 1/4/2024 வரைக்கும். சரிங்களா? அது ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குது புதனும் குருவும். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் மிதுன ராசி மிதுன லக்னமாக இருந்தீர்கள், உங்களுடைய திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருந்ததுன்னா தயவு செய்து அந்த 23ஆம் தேதிக்கு மேலே 1ஆம் தேதிக்குள்ளே போய் உங்களுடைய வாழ்க்கை துணையை பார்த்து பேசுங்க. கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும். பேசின பின்பு உங்களுக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். ரெண்டு பேரும் அவ்வளவு அந்யூன்யமாக மாறக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு மேலே மறுபடியும் புதன் வக்ரமாகிறார். அப்போது அதுக்கு சரியான சூழல் 23/3/2024 ஏப்ரல் 1ஆம் தேதி வரைக்கும் தான். கண்டிப்பாக சேர்ந்துடுவீங்க உறுதியாக. போகிறதுக்கு முன்னாடி அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு மட்டும் செய்துட்டு போங்க, போதும். கண்டிப்பாக அதில் பாதிப்புகள் நீங்கி வெற்றி உண்டு. அதே போல் உங்களுடைய லாபத்தை பெறுவதில் அதிக முனைப்பு காட்டக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டம் உண்டு. ஏன்னா புதன் 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள். வண்டி வாங்கினா வீடு சொத்து சோகம் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது உங்களுக்கு பூரணமாக நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழலை இந்த புதன் பகவான் ஏற்படுத்தி தருகிறார். குழந்தைகள் நல்லா படிக்கும், குழந்தைகளுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். புதுசு புதுசாக நிறையா விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இந்த புதன் பகவானால் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. மேலுமே உங்களுடைய காரியங்கள் தடையில்லாமல் நடப்பதற்கான வாய்ப்புகள் சொல்லுது. இந்த ஏப்ரல் மாதத்துக்கு மேலே கொஞ்சம் பிடிவாதம் அதிகமாகிடுங்க. ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு மேலே எனக்கு முதல்ல லாபம் இவ்வளோ வந்தால் போதுங்கிற ஒரு மனசு இருக்கும். ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு மேலே ஏன் இதுக்கு மேலே கிடைக்காதா, அதுக்கே முயற்சி பண்ணால் விட்டுட்டோம் அப்படின்னு உங்களுக்குள்ளே நீங்களே கேட்டுக்குவீங்க. அதுபோக நல்லா பாருங்கள், அதுபோக இன்னும் லாபத்தை எதிர்பார்ப்பீங்க. நம்மளுக்கு மனசுக்கு தெரியும் இது இவ்வளவுதான் அப்படிங்கிறது தெரியும், இருந்தாலும் அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் கிடைச்சா பரவாயில்லையே அப்படிங்கிற அந்த பேராசை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏப்ரல் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு மனசுக்குள்ளே வருது. ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமானது.
இந்த ஏப்ரல் 9ஆம் தேதி 9/4/2024 அன்னைக்கு மறுபடியும் புதன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மீன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார், வக்ர பயிற்சி ஆகிறாரு, மறுபடியும் நீசமாகிறார். அப்போது 27ஆம் தேதிக்கு மேலே, அதாவது 9/4/2024க்கு மேலே சற்று அடக்கி வாசிப்பது நன்மை. சரியா? கொஞ்சம் ப்ராக்டிக்கலான வார்த்தைகளை பயன்படுத்தினால ஒன்றும் தவறில்லைன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு புரிஞ்சால் போதுமானது. நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு போய் சேர்ந்ததுன்னா போதுமானது. புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சின்ன சின்ன ஆக்சிலேஷன் இருந்தாலும் அந்த 23 மார்ச்சிலிருந்து ஜனவரி 1ஆம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல முக்கியமான விஷயத்தை நடத்தி கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குது. கணவன் மனைவியை ஒன்று சேர்த்து வைக்குது. சரியாக பயன்படுத்திக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் உள்ளோம் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக செவ்வாய் பங்குனி மாதம் 2ஆம் தேதி, அதாவது மாத துவக்கத்திலேயே 15/3/2024 அன்றைக்கே உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து ராசிக்கு 9ஆம் இடத்துல பயிற்சி ஆகிறார். ஏன்னா செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை கொடுத்துருக்கோம். அதுக்கும் செவ்வாயும் ஒரு காரணகர்த்தா தான். 6 கூடிய ஒரு 8ல் இருக்கிறதுனால 2ஆம் இடத்தை பார்த்து அதிகப்படியான கோபத்தை வெளிப்படுத்த வச்சு இந்த இவங்ககிட்டயெல்லாம் மனுஷன் பேசுவானா அப்படின்னு நினச்சிட்டு அந்த பொண்ணு கிளம்பி போனான்னு போயிடும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் செவ்வாய் கொடுத்துருப்பார். இப்போ அந்த செவ்வாய் அந்த வேலையை செய்ய மாட்டார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மாத துவக்கத்திலேயே நடக்குதுங்க. 11ஆம் அதிபதி 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு சூழல். பொறுப்புகள் தேடி வருது அப்படின்னா நல்லா சந்தோஷமான விஷயம் கிடையாதுங்க. அது நார்மலாக ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அதுக்கு மேலே மறுபடியும் ஒர்க் லோடு கொடுக்குறாங்க, அதுதான் பொறுப்பு தமிழில் இல்லையா? மறுபடியும் ஒர்க் லோடு, இதுக்கு மேலே இன்னொன்று உனக்கு கீழே ஒரு 4 பேர் வேலை செய்கிறாங்களா, இன்னும் 2 பேர்த்த வச்சுக்கோ, உனக்கு அடுத்த அப்கிரேட் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டு சம்பளம் கிடைக்காதுங்க. பொறுப்பு மட்டும் அதிகரிக்கும், வேலைப்பளு அதிகரிக்கும், வேலையில் நல்லதொரு அங்கீகாரம் கிடைக்கும். ஆனால் இப்போது நீங்கள் செய்யக்கூடிய அந்த செயலும் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக நல்லா செஞ்சுருவீங்க, அதில் மாற்றம் இல்லை. உங்களுடைய காரியம் நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும், அதில் மாற்றம் இல்லை. வரக்கூடிய பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். இப்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொறுப்புகளுக்கு உண்டான நல்ல அங்கீகாரம் பின்னாட்களில் உறுதியாக கிடைத்தே தீரும், அதில் மாற்றம் இல்லை. இப்போ கிடைக்கக்கூடிய பொறுப்புகளை சரியாக பயன்படுத்தி பாருங்க, இப்போ கிடைக்கக்கூடிய பொறுப்புகளை சரியாக பயன்படுத்தி மற்ற விஷயங்களை பின்னாட்களில் வரக்கூடிய எதிர்ப்புகளையும் ஆல்ரெடி இருந்து வந்த எதிர்ப்புகளையும் ஜெயிக்கக்கூடிய வல்லமை இந்த பொறுப்பினால் உங்களுக்கு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திக்கிங்க.
சரியாக பயன்படுத்திக்கிங்க. அதே போல் வந்து உங்களுக்கு 11ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்வை செய்கிறதுனால எவ்வளவு லாபம் வந்தாலும் அதை ஏதோ ஒரு வகையில் செலவு செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையும் இந்த காலகட்டம் இருக்கும். செலவுகளை குறைக்க வேண்டிய ஒரு சூழல். உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா செலவுகளை அதிகப்படுத்தக்கூடிய வேலைகளை செய்வீங்க. அதே போல் நிறைய பேர் இசை கருவிகள் வாங்குவது, வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், அதாவது டிவி, ஃப்ரிட்ஜு, உங்களுக்கு தேவையான ஃபோனு, இதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான வேலைகள் நடக்கும். கடன் வாங்கி அதை வாங்குவீங்க அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது. ஸோ அதெல்லாமே வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லுது. செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால நன்மையா சார்னா கண்டிப்பாக நன்மை. எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவாங்க. மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன எதிர்ப்புகள் வந்தாலும் இறுதியில் அது லாபத்தில் போய் முடியும். வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருப்பதை இந்த செவ்வாய் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு சொல்கிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தொழில் ரீதியாக உண்டு. ஆனால் கணவன் மனைவி உறவுல இங்கேயும் விட்டு கொடுத்து தான் போகணும். என்னதான் செவ்வாய் நல்ல கிரகமாக இருந்தாலும் அவர் 11ஆம் அதிபதியாகி 9ஆம் பாவத்தில் இருக்கிறது மேலும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து மோதல்களை உருவாக்கும். செவ்வாய் 9ல் இருக்கிறதுனால சற்று விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு சூழல், தேவையில்லாத கோபங்களை குறைத்து கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்க, கணவன் மனைவி ஒன்றா இருக்கிறீங்கன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யமான விஷயங்களில் அதிக அவசரம் காட்டாமல் இருப்பது நன்மை. அதனால் பல பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிரன். சுக்கிரனை பற்றி தான் பார்க்கணும் இந்த பதிவில். ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிரன். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல போய் உச்சம் அடையக்கூடிய ஒரு சூழல் பங்குனி மாதம் 18ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 31ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல போய் சுக்கிரன் உச்சம் அடைகிறார். கூடவே அங்கே ராகு இருக்கு. பாருங்க, நல்லா பாருங்க. இந்த காலகட்டம் காதல் சம்பந்தமான விவகாரங்கள் உங்களுக்கு ஃபெயிலியரை தரக்கூடிய ஒரு அமைப்பு. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு போய் உட்காந்து அதில் ஃபெயிலியர் ஆக போகக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா கூட ராகு இருக்குது, சுக்கிரன் உச்சமாகிறாரு. காதலன் காதலியால் ஏமாற்றப்படக்கூடிய ஒரு சூழல். ஸோ அதனால் இந்த காதல் விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. அந்த காலகட்டம் மார்ச்சுக்கு மேலே ரொம்ப கவனமாக இருங்க காதல் விஷயங்களில். மற்றபடி தொழில் ரீதியாக உங்களை யாருமே தொட முடியாத உயரத்துக்கு கொண்டு போய் உட்கார வச்சிருந்த சுக்கிரன் 5ஆம் அதிபதி 10ல் கூட ராகு கூட அந்த உச்சம் அப்படிங்கிறது நல்ல நிலைமையிலிருந்து வருதா, நல்ல விஷயங்களை செய்கிறதுனால உங்களுக்கு வெற்றி கிடைக்குதா, இல்லை கொஞ்சம் அப்நார்மலாக செயல்படுறதுனால அந்த வெற்றி கிடைக்குதா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி வெற்றி கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக இந்த காலகட்டம் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு உண்டான புகழ், அந்தஸ்து, கௌரவமும் உண்டு. ஆக மொத்தம் இந்த சுக்கிரன் 10ஆம் பாவத்தில் போய் உச்சம் பெற்று உட்காரதுனால காதல் விஷயங்களை, திருமண வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்களை கவனமாக இருக்கணும். மற்றபடி தொழிலில் நல்லதொரு முன்னேற்றத்தை, நல்லதொரு உயரத்தை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு தந்தே தீருவார், மாற்றம் இல்லை. நிறைய பேர்த்துக்கு உள்ளூர் பதவிகள் எல்லாம் கிடைக்கும், பதவி, பொறுப்பு, அந்தஸ்தெல்லாம் கிடைக்கும், நல்லாயிருக்கும். குழந்தைகளினுடைய உடல் நல்ல அக்கறை வேணும். இந்த காலகட்டம் குழந்தைக்காக மருத்துவம் பார்க்கணும். குழந்தை இல்லாமல் இருந்திருக்குது, 40 வருஷம் ஆச்சு நான் குழந்தை இல்லை அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா, இந்த காலகட்டம் குழந்தைக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகம் ஒத்துழைக்கணும். 2, 5, 7, 11 தொடர்பு தசாபுத்திகளாக வரும்போதும் இந்த சுக்கிரன் ராகு இணைவு பெற்று இந்த சுக்கிரனுடைய தசையோ புத்தியோ அந்தரமோ அல்லது ராகுவினுடைய தசையோ புத்தியோ அந்தரமோ இல்லை இவர்களுடைய நட்சத்திரங்களிலிருந்து ஏதாவது கிரகங்கள் தசாபுத்தி நடத்திட்டு இருந்ததுன்னா குழந்தைக்கு முயற்சி பண்ணுங்கள், உறுதியாக கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி ஒரு வேலையை அந்த சுக்கிரன் செய்கிறார். ஆக மொத்தம் இந்த பங்குனி மாதம் மிதுன ராசிக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம், படிப்பு, உடல் ஆரோக்கியம் அத்தனையும் நன்மை. கணவன் மனைவி உறவு மட்டும் கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். அப்போ கணவன் மனைவிக்குள்ள நிறைய அனுசரணைகள், நிறைய விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு அமைப்பு தேவைப்படுது. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுது. மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் காமாட்சி வழிபாடு செய்துட்டு வந்தால் போதுமான. நெய் தீபம் போட்டு காமாட்சி வழிபாடு செய்துட்டு வாங்க. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.